ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி எப்படி சூழ்நிலையில் தொடங்கப்பட்டது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் தெரியும். உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வீறு கொண்டு எழுந்து சிறப்பான கட்சியாக நடத்தி கொண்டு போனார் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. என்ன, ஒருத்தர் இரண்டாம் கட்ட நிலையில் வருகிற பொழுது அவர்களை அமுக்குகிற போக்கு அவ்வப்போது இருந்ததற்கான காரணம் முழுக்க முழுக்க துரைமுருகனை மட்டுமே நம்ம காரணம் சொல்லிட முடியாது. அதற்கான வியூகங்களை வகுத்து கொடுத்தது யார்? சீமானவர்களுக்கு அப்பப்போ ரெக்கார்டு அனுப்பி ஒவ்வொருத்தனையாக கோத்து விட்டு கோத்து விட்டு விரட்டி விடுகிற வேலைகளை செஞ்சது யார்? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பாஜகவும் இங்கே தமிழ்நாட்டில் கால் ஊன முடியலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இழுபறியாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. இதற்கு மத்தியில் இந்த காலகட்டத்தில் மட்டும் தமிழ் தேசிய போராளி எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பாதையை அவர் வகுத்து கொடுத்திருந்திருப்பார். அவரெல்லாம் இல்லாதது உண்மையாகவே நான் சீமானவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். சீமானவர்களை வளர்த்து விட்டது எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ராமதாஸ் இன்னும் ஏகப்பட்ட நபர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு களத்தில், அரசியல் களத்தில் இறக்கி விட்டது எம்.என். நடராஜன். இன்னைக்கு அவரெல்லாம் இல்லாதது உண்மையாகவே சீமானுக்கு மிகப்பெரிய இழப்பு. டிடிவி தினகரன் அரசியலை மிக சரியாக கொண்டு போனார். ஆனால் அவரும் இது போல் ஆட்களை வச்சு டிடெக்டிவ் மாதிரி வச்சு அங்கங்கே ரெக்கார்டு பண்ணி கொண்டு வந்து பதவியை காலி பண்ணி இது மாதிரி சித்து வேலைகளை செஞ்சதுனால டிடிவி தினகரன் என்ற ஒரு கட்சி ஒரு 4-5% ஓட்டுக்கு மேலே தாண்ட முடியலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு 8% ஓட்டுகளை தொட்டு விட்டது. அந்த வகையில் பார்க்குற பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறவர்கள் இப்போ தென் சென்னை பொறுப்பாளர் வந்து தியாகராஜன் என்பவர் வந்து தொகுதி பொறுப்பாளர் கட்சியை விட்டு விலகுகிறேன் என்று சொல்கிறார். கட்சியை விட்டு விலகுகிறேன் என்று சொல்கிறவர்கள் கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா எந்த காரணமும் இல்லாமல் கட்சியை விட்டு நீக்குகிற போக்கும் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாம் தமிழர் கட்சியில் ஒரு 5 லட்சம் பேரை வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க. இப்போ நான் நாம் தமிழர் கட்சியில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்தேன். அண்ணன் சீமானவர்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறேன். என்னை வந்து நீங்கள் உங்கள் பத்திரிகை வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அண்ணன் பிரபு சொன்னார். கட்சியில் பல்வேறு சண்டைகள், இங்கே வந்து இங்கே ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் அந்த இப்போ இருக்கிறாரே துரைமுருகன், அப்போ தான் வந்து துரைமுருகன், இப்போ சாட்டை துரைமுருகன், அவர் வந்து இங்கே வீராங்கிறவர் வந்து கத்தி எடுத்து குத்த போனார் சண்டையில். போங்கடா நீங்களும் உங்கள் தமிழ் தேசியம், நான்லாம் தலைவர் பிரபாகரனுக்காண்டி வந்தேன். ஏன்னா அண்ணன் சுபமுத்துக்குமார்லாம் மிகப்பெரிய தமிழ் தேசிய போராளி, புதுக்கோட்டை சுபமுத்துக்குமார்.
அவரெல்லாம் பார்த்து நம்ம அரசியலுக்கு வந்தான். சீமானை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடல, நல்ல பேச்சாளர், நல்ல அரசியல் பண்றாரு, மாட்டுக்கருத்துல. ஆனால் வழிவகுத்து சிறப்பாக கொண்டு போகக்கூடியவர்கள் ஐயநாதன் போன்றவர்கள்லாம் பக்கத்தில் இல்லை. இப்பெல்லாம் வந்து அரசியல் விமர்சகராக இருக்கார் ஐயநாதன். அவரெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒரு கௌரவ தலைவராக இருந்து அந்த கட்சிக்கு உண்டான ஒரு வடிவமைப்புகளை கொண்டு போய் இப்படி இப்படி தான் செயல்படணுங்கிற ஒரு திட்டங்களை வகுத்து கொடுக்கலாம். நம்ம ஆரம்பத்திலே நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் தலைவருங்கிற பொறுப்பெல்லாம் தூக்கி போட்டுங்க. நாம் தமிழர் கட்சியில் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர்னு கொண்டு வந்தாங்களோ அதே போல் சீமான் அவர்களை பொதுச் செயலாளரை கொண்டு வந்து மற்றவங்களெல்லாம் துணை பொதுச் செயலாளர் ஒரு 2 பேர் போட்டுட்டு இந்த மண்டல பொறுப்பாளர், மண்டல ஒருங்கிணைப்பாளர், இந்த மாதிரி பொறுப்புகளெல்லாம் தூக்கி கடாசிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்து, அதாவது அனைத்து நம்ம வந்து ஒரு திராவிட கட்சியை நம்ம வந்து அதுக்கு உகந்ததாக நம்ம பேசலை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வடிவமைப்புகளுக்கு ஏற்ப சீமான் அரசியல் செய்ய தவறிவிட்டார். ஒருங்கிணைப்பாளர்னா அவர் ஒருங்கிணைக்கிறதோடு அவர் வேலை முடிஞ்சு போச்சு. செயல்படுத்துறது யாரு? செயல்படுவதற்கு கொண்டு வருவது யாரு? ஐயா மணிவண்ணன் இருக்கிற பொழுது ஓரளவு கரெக்டாக இருந்துச்சு, சாகுல் அமீது இருக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு, தடா சந்திரசேகர் இருக்கும்போது ஓரளவு கரெக்டாக இருந்துச்சு. இவர்களுடைய மறைவிற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஆங்காங்கே பிளவுண்டு போய்விட்டது. திலீபன்லாம் மிகப்பெரிய போராளி, அவரெல்லாம் ஏன் போனார், ஏன் அவரெல்லாம் விட்டீங்க? அப்போ யதார்த்தமாக நண்பர்கள் வந்து ஒரு கட்சி தெருமுனை பிரச்சார கூட்டமோ ஒரு சின்ன பொதுக்கூட்டமோ மண்ணச்சநல்லூரில் நான் ஒரு கூட்டம் போகிறேன்னா என்னை உட்கார வச்சுக்கிட்டு சேரில் பேசிட்டு அப்புறம் உனக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல மாவட்ட செயலாளர், என்ன பண்ணுறதுப்பா, சீமானும் கண்டுக்க மாட்டார் போல இருக்குது அப்படின்னு பேசிட்டு அப்படியே ரெக்கார்டு பண்ண அழுத்திடுறாங்க. நம்ம யதார்த்தமாக யார் மேலே இருந்தாலும் கோபம் இருக்கத்தானே செய்யும். என்னையா சீமான் அரசியல் பண்ணுறாரு, ஒரு வெங்காயம் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர்லாம் ஒரு அரசியல்வாதியா, ஒரு கட்டமைப்பே பண்ண தெரியல அப்படின்னு யதார்த்தமாக பேசுறது தான். சொந்த அண்ணனையோ அப்பாவையோ அம்மாவையோ தங்கச்சியோ தம்பியோ நம்ம ஒரு திட்டுறதா ஏதாவது பேசுறது இல்லையா, அது மாதிரி ஏதாவது பேசுகிறத ரெக்கார்டு பண்ணி அப்படியே கொண்டு போய் சீமான்கிட்ட கொடுத்துட்றது. உடனே அவர் அதாவது தண்ணி போயிட்டுருக்கு, சாக்கடை அடைச்சிட்டு இருக்கு, சாக்கடை எடுத்து விடணுங்கிற மாதிரி வெற்றிக்குமரனை கட்சியை விட்டு நீக்கினார், திலீபனை கட்சியை விட்டு நீக்கினார். இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு முடிவு இருக்குமான்னா கிடையாது. தொடர்ந்து எல்லாருமே போய் கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாம் தமிழர் கட்சி 5 லட்சம் பேர் நீக்கப்பட்டவர்கள், காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறவங்களும் ஒரு 2-3 லட்சம் பேர். இந்த நிலைமை இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் சூழ்நிலைகளுக்கு பேராவது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு கூட்டத்தை போட்டு அல்லது ஒரு மண்டல வாரியாக ஒரு கூட்டத்தை போட்டு நீக்கப்பட்டவர்களெல்லாம் கூப்பிடுங்க. ஏன்னா வரமாட்டாங்களா என்ன? ஏன் வரமாட்டாங்கன்னா கட்டாயம் வருவாங்க. அவங்கள கூப்பிட்டு ஏன் நீங்கள் கட்சி விட்டு போனதுக்கான காரணம் என்ன, மீண்டும் கட்சிக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா, கட்சியில் உங்களுக்கு என்ன பொறுப்பு வேணும் கேட்கணுமா வேண்டாமா? பதவியை எதிர்பார்த்து வருகிறவன் கட்சிக்கு தேவையில்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வரணும். அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் இருக்கீங்க, ஏதோ எதிர்பார்த்து தானே இருக்கீங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கலாம்.
1000 விமர்சனங்கள் வைத்தாலும் நாம் தமிழர் கட்சி மீது 1000 விமர்சனங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஐடிவிங்க வந்து பெரிய அளவுக்கு இதுதான் சந்தர்ப்பம்னு விஜயலட்சுமி பிரச்சனையிலேருந்து கிளப்பி விட்றாங்க. ஏன்னா வீரலட்சுமியை கிளப்பி விட்டு விஜயலட்சுமியை கிளப்பி விட்டு என்னென்ன சித்து வேலைகளை பண்ணணுமோ பண்ணாங்க. இதில் சீமானுடைய தப்பு இருக்கா இல்லையா அந்தரங்க மேட்டருக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. ஆனால் சீமான் முறையாக வழிநடத்தவில்லை இந்த கட்சியை. வழிநடத்தவில்லை என்பதற்கான காரணம், அவரை பொதுச் செயலாளராக போட்டு 2 துணை பொதுச் செயலாளராக போட்டு பொருளாளர்னு ஒருத்தரை போட்டு அவைத்தலைவர்னு ஒருத்தரை போட்டு கட்சியை வழிநடத்தி கொண்டு போயிருந்தாருன்னா சிறப்பாக இருந்திருக்கும். இவர் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுட்டு மண்டல வாரியா திருச்சியில் ஒரு மண்டலம், தஞ்சாவூருக்கு ஒரு மண்டலம், கும்பகோணத்திலேருந்து கொண்டாந்து மண்ணச்சநல்லூரில் சீட்டு கொடுக்கறது, இது போன்ற நிலைகளால் தான் நாம் தமிழர் கட்சி மிகவும் வீழ்ச்சி அளிக்க போகிறது. இப்பவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பெரம்பலூர் மண்ணின் மைந்தன் யாருக்கு மணிகண்டன் பிரபு இருக்காரோ அவருக்கு சீட்டு, யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிறவங்களுக்கு, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை, துறையூர் இதெல்லாம் வருது. இந்த பகுதியில் பெரம்பலூர் உட்பட இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு சீட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா? எங்கேருந்தோ கொண்டு வந்து நீங்கள் கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் வசதி இருக்கிறாருங்கிறதுனால கொண்டு வந்து, வசதி இருக்கிறதுனால அவர் எத்தனை ஓட்டு வாங்கிட போகிறாரு? ரெண்டாவது இடத்துக்கு வர போகிறாரா? ஜெயிக்க போகிறாரா? எப்படி ஓட்டு கிடைக்கும்? நான் மண்ணச்சநல்லூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நான் போட்டிட்டேன்னா என் சொந்த பந்தம் தெரிஞ்சவன் நண்பர்கள்லாம் ஓட்டு போடுவானா? இவருக்கு என்ன ஒட்டு மொத்தமாக பியூராக சீமானுக்கு உள்ள ஓட்டு தான் விழுவணும் அப்படின்னா அந்த கட்சி எந்த காலத்துலையும் தேராது. அம்மையார் ஜெயலலிதா வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளரை தேர்வு பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு முஸ்லீமை நிப்பாட்டினா வெற்றி பெற முடியுமா? முத்திரையருக்கு தான் நிப்பாட்டுவாங்க. அதுவும் இந்த மண்ணின் மைந்தர் தான் நிப்பாட்டுவாங்க. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவர் தான் நிப்பாட்டுவாங்க. 2021 பரஞ்சோதியை கொண்டு வந்து மாநகர பகுதியில் இருக்கக்கூடியவரை கொண்டாந்து திரு மண்ணச்சநல்லூர் பகுதியில் நிப்பாட்டினாங்க. என்னாச்சு? அவரு கிட்டத்தட்ட அவரும் முத்தரையர் தான். எவன் தோத்து போட்டார், என்ன தோத்து போட்டார், என்ன காரணம்? உள்ளடி வேலை பார்த்தாங்கன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் இந்த மண்ணச்சநல்லூர் தொகுதிக்குள்ளே இருக்கிற அதிமுக பொறுப்பாளர்கள் நீ மாநகரத்திலேருந்து பொறுப்பு நிப்பாட்டுறியா, வைக்கிறேன் பாரு ஆப்புன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அது எடப்பாடி காலத்திலேயா இருந்தாலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவருடைய காலத்திலேயா இருந்தாலும் சரி, இந்த பகுதிக்குள்ளே இருக்கிறவர்களை வேட்பாளராக நிப்பாட்டினா தான் அது சாத்தியப்பட்டு வரும். அதனால சீமான் இதனாலே உணர்ந்து கொண்டு நல்ல அரசியலை செய்ய தவறிவிட்டார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. என்னுடைய குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, எல்லோருமே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. நம்ம குற்றச்சாட்டாக சொல்லலை. நாம் தமிழர் கட்சியில் நானும் 1.5 வருஷமாக வேலை செஞ்சேன். நானும் பெரிய அளவுக்கு பணத்தை இழக்கணும், நானும் காலங்கள் போதும் இல்லையா, நான் என் குடும்பத்தோடு நான் செலவழிச்சிருந்திருக்கலாம். எதற்காக வேண்டி நம்ம ஊரில் வர்றோம்? தமிழ் தேசியம் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி வர்றோம். அந்த தமிழ் தேசியம் வெறுக்கிற வகையில், தமிழ் தேசியத்தை வெறுக்கிற வகையில் என்பதை தாண்டி கட்சியவே வெறுக்கிற வகையில் எல்லோருமே வன்மமாக இருக்கிறார்கள். ஒருத்தன் ஒருத்தன் போட்டு கொடுக்கறது, காலி பண்ணுறது, ரெக்கார்டு பண்ணுறது, பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று சீமான் சொல்லிக் கொடுக்கவில்லை. இங்கே ஆள் ஆளுக்கு அம்பலம் தடி எடுத்தவன்லாம் இது பண்ணுறது. எனக்கு வந்து ஓரளவு பேச தெரியும், அதே நேரத்தில் செயல் வடிவத்தை நான் கொண்டு வருவேன். ஒரு 100 பேர்த்த கட்சியில் சேர்த்து விட்டேன்னா என்னாச்சு? அந்த 100 பேரில் எத்தனை பேர் கட்சியில் இருக்காங்க இன்றைக்கி மண்ணச்சநல்லூர் பகுதியில்? நான் சேர்த்து விட்ட ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா நான் சேர்த்து விட்ட ஆள் இருக்கக்கூடாதுன்னு நீக்கிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலை. சமயபுரத்தில் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்தில். அவருக்கு 2026 சீட்டு கொடுக்கலாம்.
2021 அவருக்கு சீட்டு கொடுத்துருந்துருக்கலாம். எங்கே இருந்தோ கும்பகோணத்தில் இருந்து சீட்டு கொடுக்குறீங்க. சமயபுரத்தில் இருக்க பாபுக்கு சீட்டு கொடுத்தா சமயபுரம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5000 ஓட்டுன்னா அதில் ஒரு 1000 ஓட்டு போடுவாங்கல்ல. மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஓட்டு போடுவாங்கல்ல. சீமானுக்காக வேண்டி மட்டுமே விழுகிற ஓட்டு தான் ஜெயிக்க வைக்கணும்னா அது ஒரு காலம் சாத்தியம் இல்லை. கருணாநிதியோ ஜெயலலிதாவோ டிடிவி தினகரனோ சீமானோ மோடியோ அண்ணாமலையோ யாரா இருக்கட்டும், இவர்களுக்காக மட்டும் விழுகக்கூடிய ஓட்டு ஒரு காலத்திலும் வெற்றி வாய்ப்பை கொடுக்காது என்பதை முதலிலே சீமான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தரமான அரசியலை, சரியான அரசியலை செய்யவில்லை. உங்களுக்கு பணம் வருது வரலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கட்சியினுடைய உள்கட்டமைப்பு, நிதி திரள் நிதி, இதுக்குள்ள நான் ரொம்ப வரல. சீமான் இன்னைக்கு பணபலத்தில் அவருடைய இன்னும் ஒரு 4-5 தலைமுறைக்கு பணம் சேர்த்துட்டாரு. எல்லா அரசியல்வாதியும் அப்படித்தான். எந்த கட்சியில் இருக்கக்கூடிய, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர் முதற்கொண்டு இன்னைக்கு பணக்காரவங்கள தான் இருக்காங்க. ஏன்னா எல்லா வகையிலையும் பணம் வருது, பிரட்டிக்கிறாங்க, உருட்டிக்கிறாங்க, திரட்டி கொள்கிறார்கள். அதே போல தான் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் பணம் திரட்டுகிற வேலைகளையும் செய்து கொள்ள வேண்டும். ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், மாவட்ட செயலாளர் இருக்கட்டும். நாம் தமிழர் கட்சியில் இனி இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் அந்த பகுதியில் தொழில் நிறுவனத்துக்கு தான் அடுத்த மாவட்ட செயலர் இருக்காங்களா, ஒரு கூட்டம் போடணும், பொதுக்கூட்டம் போடணும், நிதியை வாங்கிக்கோங்க. சீமான் நிதி வாங்கிக்கிறார்ல. தொண்டாமுத்தூர் தொகுதியில் டம்மியான வேட்பாளர் நிப்பாட்டி 30 கோடி ரூபா பணம் வாங்கினார்னு நான் சொன்னேனா இல்லையா? அது உண்மை. ஆகையினால பணம் வாங்குறது கொடுக்கறது என்பது அரசியலில் சகஜமான ஒன்று, மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த தொகுதியில் இந்த வேட்பாளரை போடு, இந்த தொகுதியில் இந்த வேட்பாளரை போடு, அப்படி மேலோட்டமாக வந்துட்டு போ அப்படிங்கிறதுக்கு பணம். அதையும் சீமான் மேடையிலையும் சொல்லிக்குவார் பேச்சு சொல்லும் போதும், இந்த தொகுதிக்குள்ளே அப்படி மேலோட்டமாக வந்துட்டு போ, உனக்கு எத்தனை கோடி தரேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிட்டா ஐயோ சீமான் நேர்மையாக இருக்காருன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. அரசியலில் பணம் வாங்கிக்குவாங்க, கொடுத்துக்குவாங்க, இது சகஜமான ஒன்று தான். எப்படி 35 லட்ச ரூபா கார் எப்படி வந்துச்சு? அவர் சொத்தை கூட விற்று வாங்கியிருக்கலாம், அவங்க மனைவி மாமனார் சொத்தை கூட வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் ஒரு பேச்சாக பேசி ரொம்ப அருவருப்பாக போட்டு இந்த நக்கல்னு சொல்லி ஒரு இதில் யூடியூப் சேனல்லாம் கடுமையாக பண்ணுறாங்க. ஒருத்தரை நக்கலாகவும் நையாண்டியாகவும் இழிவாகவும் கேவலமாகவும் அருவருப்பாகவும் அந்தரங்க விஷயங்களை பற்றியெல்லாம் நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. இதை ஊடகத்தில் அல்லாத யூடியூபர்கள் தான் செய்கிறாங்க. யூடியூபர்கள் என்பது இந்த சமுதாயத்திற்கு நல்லதை செய்யவும், நல்ல நோக்கங்களை செயல்படுத்தவும், நல்ல நோக்கங்களை செயல்படுத்த வேண்டி பேசக்கூடிய நல்ல அரசியல்வாதிக்கு குரல் கொடுக்கிற வகையிலும் இருக்கணும். அது எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லது செஞ்சால் பாராட்டுவோம். விஜயை வந்து கவுக்கணும்னு நினச்சி புஸ்லி ஆனந்த் எதாவது பண்ணால் அதையும் நம்ம சுட்டி காட்டுவோம். ஆகையினால நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலகட்டங்களையாவது நீக்கப்பட்டவர்களையும் காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடியவர்களையும் கட்சியில் சேர்க்கணும். இனி கொஞ்சம் பொறுமையாக இருந்து சீமான் அவர்கள் அதுகிட்ட இருந்து விலகாமல் அந்த கட்சியில் இன்னும் கொஞ்சம் இருந்து கொஞ்சம் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி நகர்ந்து போங்க அப்படிங்கிறதான் சொல்கிறோம். சீமான் உண்மையாகவே தொண்டை தண்ணி வத்த கஷ்டப்பட்டிருக்காரு. நான் இப்போ ஒரு 7-8 மாதம் யூடியூப் சேனலில் நான் மட்டுமே தான் செய்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே பேட்டி எடுக்கிறதுக்கு போகணுன்னா சில சூழ்நிலை காரணமாக போக முடியல. நான் ஒரு ஆள் ஒரு 4-5 மாதமாக கத்துறதுல எனக்கு தொண்டை தண்ணி அவ்வளோதான் இருக்குது. சீமான் இத்தனை ஆண்டு காலமாக கத்தி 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 பண்ணிருக்காருன்னா அதுக்கு உண்டான பலனை அடைஞ்சிருக்காரு, பணமும் அடைஞ்சிருக்காரு, புகழும் அடைஞ்சிருக்காரு, மாற்றுக்கிறது இல்லை. இது மட்டுமே போதுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, ஒரு பேரூராட்சி தலைவர் கூட கிடையாது. இப்படி ஒரு கட்சி இருந்தால் இந்த கட்சியில் தொண்டர்கள் நிர்வாகிகள் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி நொந்து போய் கடனை அடைக்க முடியாமையும் பல பேர் இருக்காங்க. இப்போவும் நான் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன், திருச்சிக்கு சீமான் வர்றாரா, உங்களால் முடிஞ்ச ஒரு 2 பதாகை வைங்க. 10 பதாகை வச்சு அப்படியே சீமான் பார்வைக்கு படம்னு நினச்செல்லாம் வச்சிடாதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு வந்துச்சுன்னா சீமான் உதவ மாட்டார். சீமான் இல்லை விஜயா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும் உதவ மாட்டாங்க. உங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து செலவு செய்து உங்களுடைய குடும்பத்தை கடனாளியாக ஆக்க வேண்டாம் என்பதை தான் அந்த நேரத்தில் சொல்கிறோம். அரசியல்வாதிகள் எல்லோருமே ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், கட்சி தலைமையாக இருக்கட்டும், அவரவர்கள் பணம் பார்த்துக் கொள்கிறார்கள். நீங்கள் நடுத்தருவிலே நிற்காத ஒரு நிலை வேண்டும். எந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இப்போ நீங்கள் விஜய் கட்சியில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, விஜய் திருச்சிக்கு வர்றாரா, உங்களால் முடிஞ்ச ஒரு பதாகை வைங்க. ஒவ்வொருத்தரும் அப்படியே நான் 5 பதாகை வைக்கிறேன், அவ்வளோ பண்ணுறேன் எவ்வளோ பண்ணுறேன்னு செலவு பண்ணி நட்டத்தில் நின்று குடும்பத்தை நட்டத்தில் விட்டுறாதீங்க. நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுமா, இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல அரசியல்வாதியாக ஒரு மக்கள் பிரதிநிதிகளை இப்போ இந்த 40 நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியை சிறந்த நாடாளுமன்ற தொகுதியை மையப்படுத்தி அதில் ஏதாவது சீட்டு பிடிக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்களா? அதிமுக திமுக ஏதோ மறைமுகமாக உடன்பாடு வச்சுக்கோங்க. என்ன பண விஷயத்தில் உடன்பாடு வச்சுக்கிட்டும் போது நாங்கள் 2 சீட்டை பிடிக்கிறாங்கிற மாதிரி மறைமுகம் வச்சு உடன்பாடு வச்சுக்கிட்டா என்ன ஆக போகுது? அதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் இனியாவது இந்த கட்சியை நீக்கப்பட்டவர்களை காத்திருப்பப்பட்டவர்களையும் இணைத்து கொண்டு தரமான அரசியலை செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் வந்து நல்லதுக்கு தான் சொல்கிறோம். நம்மளும் இந்த நாம் தமிழர் கட்சியில் ஒரு 1.5 வருஷமாக நம்ம இருந்திருக்கோன்ற அக்கறையில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.